வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது புகழாகும். மயிலமலை இறைவனுடைய பண்ணாகும். தான தன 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 தான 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 தன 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 தான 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 தன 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 தான தான தனதான. ஆனை வருகுமுனும் மணியத நோசையோ முன் நாடி வருகுமென பழமொழியோதி காதல் ஆனதெழுகுமுனும் அதனது காம பாண மெனை நாடி ஆடி வருதல் என கவி பல ஓதி மாதர் காதல் எழுக தனியறைதனில் நாடி தேக ஆடை களைதல் என சிறுமயல் ஆடையோடு மனைவாழ்வின் பூனை விழிகள் என விழியது பார்வை மேவ போக உறவு செய்ய செய்ய புதல் ஓரும் மான பூமியுறவின் நிலை அது நிலையாக மேவின் நினதாடை பூரணகதி என நித நித மேவ மேவ காரணமுடன் உனது புகழை பாடியாடி பூதலமிசை பெருமைப்படுதலாக வீட தருள்வாயே. காணல் புனலதென உள சிறு வாழ்வு தாழ்வு போக அடிகள் தருகிற துதி பாடி நாடி காதல் ஒரு மெய் அடியவர் வசமான ஞான புகதேவாம். காளிகை தனி நிதமொரு விடவாக மேகை தாரும் மரனும் உணம் வழிபடாதி நாளில் காலம் மகிழு முதல் தனி சொருமோதுவாய குருநாதா. சேனை முழுதும் அடி உர மரமாகி மேவும் சூரனின் உடல் கிழிபட வடிவேலையேவி சேவல் மயிலின் வடிவென வருவோனிலான வடிவேலாம் தேவர் சிறையும் விடுபட சுரலோகலோக மேவி வருக வருதுளவு விமாதைவானை சீர்மணமுடன் மயில்மலை தனில் வாழும் ஆதி பெருமாளே முருகா முன்வா.